நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே 2023 24 ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா ask milestones to wealth எனிதிங்ன்ற ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம். இப்போ ஸ்மால் கேப் ஃபண்ட் வாங்கலாமா? நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதாவது ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அதிக ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது. இது எங்கேருந்து வருது? கடந்த சில ஆண்டுகளில் நடந்த ஸ்மால் கேப் பூம்லேருந்து வருது. ஒரு ஸ்மால் கேப் பூம் நடக்கும்போது ஸ்மால் கேப்பை பார்த்தாக்கா ஸ்மால் கேப்பில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு தோன்றது இயற்கை. பட் ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங்கிறது ஹேண்டில் இல்லாத கத்தியை பிடிக்கிற மாதிரி. அதை எப்படி பிடிக்கணுங்கிறது தெரியணும். அதை சிம்பிளிஃபை பண்ண நிச்சயமாக முடியாது. நான் லைஃப் லாங் ஸ்மால் கேப் இன்வெஸ்டராக இருந்திருக்கேன். என்னுடைய பார்வையில் இன்னைக்கு ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங் முன்பு இருந்ததை விட ரொம்பவே மாறி இருக்கு அப்படின்னு தான் தோணுது. இதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம் இந்த நம்பிக்கை. நிறைய பேர், மேபி லட்சக்கணக்கான பேர் ஸ்மால் கேப்பை சேஸ் பண்ணுறாங்க. இப்போ லட்சக்கணக்கான பேர் ஸ்மால் கேப்பை சேஸ் பண்ணும்போது என்ன நடக்குது? அண்டர் வேல்யூடு ஸ்மால் கேப் நிறுவனங்களின் எண்ணிக்கை ரொம்பவே குறைவாக இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க, எத்தனையோ பூம் பார்த்துருக்கேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் நான் பார்த்ததிலேயே ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட நிறுவன மதிப்புக்கான ஒரு காலகட்டம் ஸ்மால் கேப்பில். இவ்வளவு எலிவேட்டட் வேல்யூவேஷனை ஸ்மால் கேப்பில் நான் என் லைஃப்பில் பார்த்ததில்லை. ஒரு பிஇலேருந்து நான் ஸ்மால் கேப் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பெஸ்ட்டு கம்பெனிஸை 2 பிஇயில் நான் பார்த்துருக்கேன். இதை நான் சொல்லும்போது உங்களுக்கு ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். 2 பிஇயில் பெஸ்ட் ஆஃப் கம்பெனிஸை நாங்கள் பார்த்துருக்கோம், வாங்கியிருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஇ ரேஷியோ பார்க்கும்போது பல நிறுவனங்களில் இந்த பிஇ ரேஷியோவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன் வரும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு பார்ப்போம்.
இதை கணக்கு போட்டு பார்க்கும்போது என்ன கணக்கு வருதுன்னா 2%, 3%, 4% ரிட்டர்ன் வரும்னு. அப்போ எனக்கு என்ன தோணுது, 2, 3, 4% சம்பாதிக்கிறதுக்கு இந்த பிஇ ரேஷியோவில் போய் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தோணுது. இது நிறுவன அளவிலான ஒரு அளவீடு. சார் ஃபண்டு வேறையாச்சே அப்படின்னு ஒரு கேள்வி உடனே வரும். ஃபண்டுங்கிறது என்னங்க? இது போன்ற பல நிறுவனங்களில் சேர்ந்து உருவாக்கப்படுகின்ற ஒரு குவியல், அவ்வளவுதான் ஃபண்டு. ஸோ நீங்கள் இது மாதிரி 20 கம்பெனியை சேர்த்து ஒரு ஃபண்டை உருவாக்கும் போது அந்த ஃபண்டில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் இந்த இண்டிவிஜுவல் கம்பெனியில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸினுடைய ஒரு காம்போசிட், அது வந்து ஒரு அக்ரிகேட், அவ்வளவுதான். ஸோ அந்த ரிட்டர்னும் கிட்டத்தட்ட 2, 3, 4% அப்படி தான் கணக்கு வருது. இந்த கணக்கு எதன் அடிப்படையில் நான் செஞ்சு பார்க்குறேன்னாக்கா, வருங்கால ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ இபிஎஸ் க்ரோத் இந்த கம்பெனியில் இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு கம்பெனிக்கும் போட்டு அந்த கம்பெனியினுடைய ஏர்னிங்ஸ் க்ரோத்தை அந்த போர்ட்ஃபோலியோவில் வெயிட்டேஜ் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த வெயிட்டேஜை வந்து நம்ம வந்து ஒரு காம்போசிட் ஏர்னிங்ஸ் க்ரோத்தாக மாற்றி அந்த ஏர்னிங்ஸ் க்ரோத்துக்கு என்ன கரண்ட் டிஸ்கவுண்டிங் ரேட் இருக்கணும்னு போட்டு இன்றைய மதிப்பில் எவ்வளோ ரிட்டர்ன் வரும்னு நம்ம போட்டு பார்க்குறோம். இந்த கணக்கை போட்டு பார்க்கும்போது ஸ்மால் கேப்பில் கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான முகாந்திரம் இல்லைன்னு நான் கன்க்ளூட் பண்ணுறேன். இந்த கன்க்ளூஷன் இன்னைக்கு இல்லைங்க, கொஞ்சம் நாளாகவே எனக்கு இருந்து வருகிறது. அப்போது ஒரு கேள்வி வரலாம், ஏன் நீங்களும் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கல்ல, உங்களுக்கும் ஸ்மால் கேப் ஸ்டாக்லாம் நீங்கள் வாங்குறீங்கல்ல, நீங்கள் ஒரு ஸ்மால் கேப் பிஎம்எஸ் ப்ராடக்ட் வச்சிருக்கீங்கல்ல, இந்த கேள்வி வரலாம். பேசிக்காக ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங்கை நீங்கள் ரெண்டாக பிரித்து பார்க்கணுங்க. ஒரு type of small cap investing small cap index சார்ந்து அதை பிரதிபலித்து நடக்கக்கூடிய small cap investing. Most of the companies in that investing small cap ஃபண்டுக்குள்ளே இருக்கும். ஸோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டாப் 75-80% ஹோல்டிங்ஸ் வந்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனிஸாக தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்க்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டெக்ஸில் ஒரு வெயிட்டேஜ் இருக்கும், இந்த ஃபண்டில் இவங்க வேற ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துருப்பாங்க ஒரு ஒரு நிறுவனத்துக்கும். ஸோ சில நிறுவனங்களுக்கு ஃபண்டை விட அதிகமான வெயிட்டேஜ் இருக்கும், சில நிறுவனங்களுக்கு ஃபண்டை விட குறைவான வெயிட்டேஜ் இருக்கும். இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டில் 99% பேர் பண்ணக்கூடிய ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங். இதுக்கும் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்கும் பெரிய வித்தியாசம் என்ன வர முடியும்னா ரொம்ப வர முடியாதுங்கிறது தான் என்னுடைய அளவீடு. ஸோ இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸின் மதிப்பு மிகைப்படுத்தப்பட்டு இருக்கும்போது மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸின் மதிப்பு மிகைப்படுத்தப்பட்டு தான் இருக்கும். அப்படித்தான் இருக்கு. அப்போ நான் சொல்ற அந்த ஃபியூச்சர் ஏர்னிங்ஸ் பேஸ் பண்ணி இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணா என்ன ரிட்டர்ன் வரும்ன்ற அந்த கணக்கை நிறுவனங்களுக்கு போட்டாலும் சரி, இந்த ஃபண்டுக்கு போட்டாலும் சரி, லோ சிங்கிள் டிஜிட் தான் எனக்கு கிடைக்குது. இப்பவும் கிடைக்குது. 3 மாதம் முன்னாடியே அதான் கிடைச்சிது, 6 மாதம் முன்னாடியும் அதான் இருந்தது, ஒரு வருஷம் முன்னாடியே அதான் இருந்தது. ஸோ இந்த ரிட்டர்ன் மாறலாம். இப்போ இன்னைக்கு வந்து அது வந்து 4% இருக்கலாம், 6 மாதம் முன்னாடி அது 2% இருந்திருக்கலாம், அதுக்கும் சில மாதம் முன்னாடி -2% கூட இருக்கலாம். ரைட்? என்ன சார் மைனஸ் தான் சொல்கிறீங்க? ஆமாம், ரிட்டர்ன் கிடைக்காது, லாஸ் வரும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இது ஒரு வகையான இன்வெஸ்டிங். இந்த இன்வெஸ்டிங் தான் இன்றைக்கி எல்லாரும் விரட்டி விரட்டி பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதை செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்காக ஸ்மால் கேப்லேயே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறேன். Institutional investing, mutual fund investing is with the index. Index சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இண்டெக்ஸ் சார்ந்து அமைத்துக்கொண்டு இண்டெக்ஸை பீட் பண்ணுறது தான் அவங்களுடைய முயற்சி. எங்களுடைய இன்வெஸ்டிங் வந்து it is away from the index. நாங்கள் வாங்குற கம்பெனிஸ் பெருவாரியானவை இண்டெக்ஸ்குள்ளே இருக்காது, அல்லது இண்டெக்ஸில் ரொம்ப கீழே இருக்கும். ஸோ இந்த கம்பெனிஸ் வந்து வளர்ந்து நாளைக்கு இண்டெக்ஸ்குள்ளே வரும்போது லாபம் வரும். இதுதான் எங்களுடைய இன்வெஸ்டிங். நான் தனிப்பட்டு பண்ணாலும் சரி, எங்களுடைய பிஎம்எஸ் ப்ராடக்ட்ல ஸ்மால் கேப் பண்ணாலும் சரி, generally away from the index stocks தான் நாங்கள் வாங்குறோம் ஸ்மால் கேப்பில். அப்போ என்ன ஆகுது, இந்த கம்பெனிஸை நம்ம நிறுவனத்தின் எதிர்கால வளர்ச்சி அடிப்படையில் மட்டும்தான் வாங்குறோமே ஒழிய அது இண்டெக்ஸில் இருக்குன்னு நம்ம வாங்குறது இல்லை. ரெண்டாவது, இந்த கம்பெனி இண்டெக்ஸை பீட் பண்ணுமா பண்ணாதா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பி அதற்கு விடை தேடுவதாக இந்த முதலீட்டு முடிவு எடுக்கப்படுவதில்லை. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எங்களுடைய அணுகுமுறை என்னன்னா, இந்த கம்பெனி தனிப்பட்டு ஜெயிக்குமா நிற்குமா அதுதான் கணக்கு. It's individual investment decision on merit. இதுக்கும் இண்டெக்ஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ இது இண்டெக்ஸை எப்படி பீட் பண்ணும், இது இண்டெக்ஸை பீட் பண்ணுமா பண்ணாதாங்கிறத பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. கம்பெனி நல்லா பண்ணுமா பண்ணாதாங்கிற ஒரு பாட்டம் அப் அப்ரோச் தான் நம்ம போகிறோம். நம்ம இண்டெக்ஸுக்கு அவே போய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இண்டெக்ஸ் சார்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை. இது ஒரு ஃபிலாசபி. இந்த ஃபிலாசபி இன்னைக்கு நேற்று இல்லை, நான் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இதை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். So away from the index invest பண்ணும்போது கொஞ்ச நாளைக்கு நம்ம கஷ்டப்படுவோம். சில நேரங்களில் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் பண்ணாமல் கூட போகலாம். இந்த காலகட்டங்கள் டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னா 6 மாதத்துலேருந்து 18 மாதம் வரைக்கும் இருக்கலாம். முன்பெல்லாம் அது வந்து 18 24 மாதம் இருந்தது. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சி வந்திருக்கு. என்ன காரணம் தெரியுமா? நான் சொன்னேன்ல, பல லட்சம் பேர் வாய்ப்பு எங்கே கிடைக்கும்னு தேடி தேடி அலையிறாங்கன்னு. ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க நம்ம ஷேரையும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம ஷேரும் ஏற ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளுடைய அண்டர் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்ச நாளைக்கு இருந்தால் அது வந்து சீக்கிரம் ரிவர்ஸ் ஆயிடுது. இதுதான் வந்து நடக்கிற விஷயம். இதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இப்போ இதை பற்றி ரொம்ப கவலைப்படணுமா? Away from the index invest பண்ணும்போதுன்னா நான் கவலைப்பட மாட்டேன். பர்சனலாக எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா என்னுடைய கன்விக்ஷன் இந்த கம்பெனி வந்து அந்த மாதிரி. என்னுடைய கன்விக்ஷன் ஸ்மால் கேப்புங்கிற கேட்டகரியில் இல்லைங்க, நிறுவனம் சார்ந்த conviction. Whereas 90% of the people or 99% of the people who are investing in small cap today through mutual funds are trying to build category conviction. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டகரி கன்விக்ஷன்ல மதிப்பே கிடையாது. ஏன்னா கேட்டகரிங்கிறது இண்டெக்ஸ் சார்ந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இண்டெக்ஸ் வேல்யூ கூட இருக்கும்போது அந்த கேட்டகரி கன்விக்ஷனுக்கு வேல்யூ இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இந்த மாதிரி வேல்யூவேஷன் கூட இருக்கும்போது அந்த கேட்டகரி கன்விக்ஷன் பேஸ்டாக இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் என்ன பண்ணணும்? என்ன பொறுத்தவரை ரிஸ்க்கை குறைக்கணும். It is as simple as that. ரொம்ப ஏறி இருக்கா 10% விற்கணும் அல்லது 20% விற்கணும், ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே எடுத்துடணும் பணத்தை. எப்போ யாருமே அதில் இன்வெஸ்ட் பண்ணலன்னு சொல்கிறாங்களோ அப்போ தான் கேட்டகரி கன்விக்ஷன் பேஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் ஒரு கேட்டகரியில் பணத்தை போடணும். இந்த அடிப்படை விஷயமே தெரியாமல் இன்னைக்கு பல பேர் small and mid cap investing பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்மால் கேப்ல ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க. இப்போ இதை நான் ஒரு கிரிட்டிசிசமாக சொல்ல, இதை நான் ஒரு அப்சர்வேஷனாக சொல்கிறேன். இந்த அப்சர்வேஷன் உங்களுக்கு எப்படி பயன்படும்? நீங்கள் பண்ணுற இன்வெஸ்டிங்கை நீங்கள் அனலைஸ் பண்ணலாம், உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணலாம். அதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ண முடியும்? நான் வந்து ஒரு கேட்டகரி பேஸ்டாக இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிலாசபி பேஸ்டாக மற்றவங்க பார்க்காத ஒரு விஷயத்தை கான்ட்ரரியாக போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறேனாங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டுக்கணும். சப்போஸ் நீங்கள் அவே ஃப்ரம் the index கான்ட்ரரியாக invest பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கவலைப்படக்கூடாது, டைம் கொடுக்கணும். சப்போஸ் நீங்கள் இண்டெக்ஸையே மறுபடியும் இருக கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க ஒரு ஃபண்ட் மேனேஜரை நீங்கள் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் கையை நீங்கள் எடுத்துடணும். It's as simple as that. இன்வெஸ்டிங்கிறது எப்போவுமே பிளெயினான விஷயம்தான். அதில் ரெண்டு உண்மைகள் கிடையாது, ஒரு உண்மை தான் இருக்குது. அந்த உண்மையை பார்ப்பவர்கள் தெளிவாக பார்ப்பார்கள், அவங்களுடைய ஜேர்னியில் டிராவலில் போய்கிட்டே இருப்பாங்க. இதை பார்க்க மறுப்பவர்கள் நேரத்தையும் காலத்தையும் விரயம் செய்வார்கள். இதுதான் நடக்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில். இதை நான் சொல்லி நடக்கிறது நான் சொல்ல, யார் இருந்தாலும் இதுதான் நடக்கும். இப்போ நான் இதே விஷயத்தை பண்ணாலும் இதுதான் நடக்கும். உண்மைகளை ஏற்றுக்கொள்வதும் ஒரு உண்மைதான் இருக்கிறது பல இடங்கள்ல அப்படின்றத புரிந்து கொள்வதும் தான் இன்வெஸ்டனுடைய பொறுப்பு. பலர் இதை புரிந்து கொள்ளாமல் கேட்டகரி லவ்ல இருக்காங்க. இது ஒன் சைடு லவ். நீங்க ஒரு கேட்டகரியை லவ் பண்ணி நான் ஸ்மால் கேப் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு நினைச்சீங்கன்னா கேட்டகரி உங்களை திருப்பி லவ் பண்ணாது. உங்களுக்கு ஒன் சைடு லவ்ல என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அந்த ரிசல்ட் தான் எங்கேயும் கிடைக்கும். அந்த ரிசல்ட்டை தவிர்ப்பது உங்களுடைய பொறுப்பு. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு சடன் ரேலி வரும்போது நீங்க பிரேக்கப் பண்ணிக்கலாம் ரிலேஷன்ஷிப்பை அந்த இடத்துல மூடி வச்சுட்டு சேஃபாக உங்களுடைய சானிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக நீங்கள் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதான்னு சொன்னீங்கன்னா நோ, பண்ணலாம். அவே ஃப்ரம் the index யாரும் பார்க்காத நிறுவனங்களை நீங்கள் போய் தேடி பிடிச்சி அதை சரியாக ஸ்டடி பண்ணி அதில் ஓரிரு நிறுவனங்களில் ஹை கன்விக்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணி 5 வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா நீங்கள் தனித்துவமான ஒரு வெற்றியாளராக ஸ்மால் கேப்பில் வர முடியும். அதற்கான முயற்சிகளை செய்பவர்கள் மிகவும் குறைவானவர்கள். நீங்கள் தாராளமாக அந்த கிளப்பில் சேரலாம். ஏன்னா investing is a democracy. Small cap investing is absolutely democratic. யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் செய்வதற்கென்று ஒரு வரைமுறை இருக்கிறது. இதை இன்னார் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஸ்மால் கேப்பில் டெஃபினட்டாக ஒரு ரூல் புக் இருக்கு. அந்த ரூல் புக்கை யாரும் எழுதலை, நாமளே தான் அதை எழுதி புரிந்து கொண்டு படித்து வளர வேண்டும். அந்த வளர்ச்சி பாதையில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.